ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். KN Velan audio, Anthiyur. எல்லோரும் நலமாக இருக்க என்னுடைய ஆசீர்வாதங்கள். இப்போ எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா, உங்களுக்கு இது வந்து மாஸ்டர் வால்யூம்கோசரம் நான் யூஸ் பண்ணேன், நல்லா இருந்தது. இந்த வால்யூம் கண்ட்ரோலு என்கோடர் போர்டு மாதிரி போர்டு என்கோடர் வால்யூம் கண்ட்ரோல் மாதிரி வரும். உங்களுக்கு மாஸ்டர் வால்யூமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது நான் வந்து ஒரு செட்டுக்கு யூஸ் பண்ண நல்லாவே இருந்தது. அதனால் உங்களுக்கு ஒரு வீடியோவை போடலான்னு போடுறேன். இது ரொம்ப சின்னதாக இருக்கும், பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்னதாக இருக்கும். இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் இருக்கும். ஒரே சின்ன ஒரு இதாக தான் இருக்கும். அந்த வால்யூம் இது மாதிரி உங்களுக்கு இருக்காது, உங்களுக்கு பெரிய வால்யூம் மாதிரி இருக்காது. உங்களுக்கு இங்கே பாருங்கள், இந்த வால்யூம் கண்ட்ரோல் மாதிரி இருக்காது. உங்களுக்கு எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கும். ஒயரிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப காம்பேக்டாக இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும். பாருங்கள், ரொம்பவே சின்னதாக இருக்கும். இதை பிசிபி எடுத்து காட்டுற பாருங்க, உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும். ரெண்டே இதில் உங்களுக்கு அவ்வளோ சைஸு தான் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு லைன் வர்ற அளவுக்கு தான் இதே இருக்கும். பாருங்கள், இவ்வளோ தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும், ரொம்பவே சின்னதாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ஒயரிங் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணால், ஏன்னா இது இந்த பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இது பாருங்கள், ரொம்ப வந்து மெலிசாக இருக்கும், கட்டாயிடும். ரெண்டு டைம் நீங்கள் மடித்து எடுத்தீங்கன்னா கட்டாகி போயிடும். அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி பிசிபி டாட் பிசிபி எடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி டாட் பிசிபி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிட்டு நல்லா கிளியர் பண்ணி இந்த பிசிபி நல்லா சுரண்டி விட்டுட்டு உங்களுக்கு டின்னர் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதை சால்ட்ரிங் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு இதாக இருக்கும். ஒயரிங் பண்ணுறது கொஞ்சம் நீட்டாக பண்ணணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா இதிலே இருக்கிறவங்களுக்கு தெரியும், புதுசாக பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் டாட் பிசிபியில் போட்டு நீங்கள் டாட் பிசிபியில் போட்டாலையும் நீங்கள் ஒயரிங் அது சால்ட்ரிங் அடிக்கும்போது பக்கத்துலேயும் டச் ஆகிடும். அதனால் க்ளியராக பார்த்து லைனை வந்து க்ளீனாக எடுத்து கொடுங்க. இது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும் புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு. ஆனால் டெக்னீஷியனுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அவங்களுக்குமே கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அதனால் கேர்ஃபுல்லாக எடுத்துருவாங்க. அதனால் புதுசாக கற்றுக்கிறவங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அடிங்க, ஏன்னா இது கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். அதனால் இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் லாஸ்ட்டாக ஒரு செட்டுக்கு நான் யூஸ் பண்ணேன். என்னுடைய செட்டுக்கு தான் யூஸ் பண்ணியிருந்தேன். நான் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா இது ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன், இது மாதிரி போடணும் அப்படின்ட்டு. ஏன்னா அது நார்மல் இது வந்து பார்த்திங்கன்னா இது டஸ்ட்டு பட்டு உங்களுக்கு ப்ராப்ளம் கரகரான்ற ஒரு சவுண்டு வரும். இந்த மாதிரி கொஞ்சம் க்ளோஸடாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு லைஃப் வரும்ன்றதுனால நான் இது பண்ணியிருக்கேன். பட் அப்படி பண்ணாலையும் இந்த பின்னு வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுங்க, ரொம்ப நெளிச்சிட வேண்டாம், நெளிச்சு எடுக்க வேண்டாம், கட் ஆகிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அடிங்க. இது ஒரு வீடியோவாக நான் போடணுன்னு நினச்சி போட்டேன். ஒரு 3 இது நான் வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா சிங்கிளாகவும் கிடைக்கும்.
சிங்கிளாக கிடைச்சா அது பார்த்திங்கன்னா 5 சேனலுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி அது எப்படி இருக்கும்னு தெரியல. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சிங்கிளாக இருக்கிறத நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது வேணுமுன்னா நான் யூஸ் பண்ணியிருக்கேன். மாஸ்டர் வால்யூமாக நல்லாவே ஏறுது. உங்களுக்கு எதுவுமே கூட குறையா எதுவும் அந்த மாதிரி கம்மி ஜாஸ்தி ஏறாது, எல்லாமே ஈவனாக ஏறுது. அதனால் ஒன்று யூஸ் பண்ணால் எல்லாமே அப்படியே இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஒன்று ஒன்று ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். நான் டெஸ்ட் பண்ணல. நீங்கள் வேணால் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். யாராவது யூஸ் பண்ணுறதுன்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், நல்லாவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சேலம் செந்தில் எலக்ட்ரானிக்ஸில் நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது எல்லா இடத்துலையும் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல, கிடைச்சா யூஸ் பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரௌண்டில் வந்து கொஞ்சம் வாய்ஸ் வர்ற மாதிரி இருக்குது. அது எப்படி கெயின் கம்மி பண்ணுறதுன்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த வாய்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்குறது ப்ராப்பராக கரெக்டான ஒரு இதில் கொடுப்பாங்க. உள்ள வாய்ஸ் எல்லாம் கட்டாயெல்லாம் வராது. அதுதான் ஒரு கரெக்டான ஒரு ஆடியோவாக இருக்கும். வாய்ஸ்னால் லைட்டாக எக்கோ வாய்ஸில் வர்ற மாதிரி தான் இருக்கும். அது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அதில் வாய்ஸ் வரக்கூடாதுன்ற மாதிரி கொஞ்சம் நினைக்கிறாங்க. அப்படி வரக்கூடாதுன்னா நிறைய ஆல்ட்ரேஷன் இருக்குது. அதை வந்து நம்ம சொல்ல முடியாது. ஒரு ஒரு போர்டுக்கும் ஒரு ஒரு மாதிரி வேரியபிள் ஆகும். அதனால் போர்டுக்கு தகுந்த மாதிரி இதாகும். எந்த ஒரு போர்டு வாங்கினாலும் சரி, அது டெக்னீஷியன் கையில் தான் இருக்குது. அப்படியே வாங்கி மாட்டினா அது உங்களுடைய பாடுமே தவிர அந்த கிளியரிட்டி வந்து எதுவுமே எந்த போர்டுலையுமே நீங்கள் எடுக்க முடியாது. அப்படியே போட்டு நீங்கள் எடுக்க முடியாது. ஏன்னா அதில் சில சில கொஞ்சம் சில ஆல்ட்ரேஷன் எல்லாம் பண்ணால் மட்டும்தான் கெயின் கூடுறதா இருக்கட்டும், குறையிறதா இருக்கட்டும், எதானா ஒன்று மிஸ்டேக் இருக்கும். அது பர்ஃபெக்டாக நீங்கள் எடுக்கணும். அதுதான் மெயினு, வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் கரெக்டாக வந்து ஆடியோ வந்துட்டு கெயின்னு கம்மி பண்ணுறதோ ஜாஸ்தி பண்ணுறதோ, கம்மியாக இருந்தால் ஜாஸ்தி பண்ணுறதோ, இல்லை ஜாஸ்தியாக இருந்தால் கம்மி பண்ணுறதோ நீங்கள் அதை பண்ணிங்கனாவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா செப்பரேட் செப்பரேட்டாக உங்களுக்கு தெரியணும். அது சரௌண்டோடைய இந்த எக்கோ வாய்ஸுன்னா அது சரௌண்டோடைய இது பாடுறது செப்பரேட்டாக தெரியணும். வாய்ஸுன்னா வாய்ஸ் செப்பரேட்டாக இருக்கணும். லெஃப்ட் ரைட்டுனா லெஃப்ட் ரைட்டு வந்து செப்பரேட்டாக தெரியணும். ஒரு இதாக நம்ம சொல்லி அது தெரியக்கூடாது கஸ்டமருக்கு. அவங்களா வந்து பிரியுறது ஓகேண்ணா பிரியுது நல்லா கொஞ்சம் தனித்தனியாக உங்களுக்கு செப்பரேட்டாக அதோடைய காதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட் செப்பரேட்டாக உங்களுக்கு கேட்குற மாதிரி இருக்கும். நம்ம கடையில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆமாண்ணா இது நல்லா கொஞ்சம் நல்லா பிரியுதுண்ணா, என்ன போர்டு போட்டிருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன இது, என்ன அது போர்டெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்பாங்க. நான் போர்டு எல்லாமே என்னென்ன யூஸ் பண்ணுறேன்னு நானே சொல்லிடுவேன். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்தந்த போர்டு தான் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் காட்டியே திறந்து காட்டுவேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி கூட நான் காட்டிடுவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன்றதுன்னா அதுக்கு மட்டும்தான் செட் ஆகும். அவங்க பார்த்துட்டு போயிட்டு அவங்க செட் பண்ணும்போது அது பார்த்திங்கன்னா அது வேரியபிளாக இருக்கும். ஏன்னா நான் போட்டுக்கிறது ஒரு போர்டாக இருக்கும், அவங்க போட்டுக்கிறது ஒரு போர்டாக இருக்கும். நான் போட்டுக்கிற கண்ட்ரோல் வேறையாக இருக்கும், அவங்க போட்டுக்கிற கண்ட்ரோல் வேறையாக இருக்கும். நான் 10K போட்டிருக்கேன்னா 20K போட்டிருக்கேன்னா இல்லை 100K போட்டிருக்கனான்னு தெரியாது. அதிலெல்லாம் வேறுபட்டு தெரியும். அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. ஏன்னா சொல்கிறதுனால எல்லோரும் செஞ்சிட முடியாது. அது வந்து அவங்கவுங்களா உணர்ந்தால் மட்டுமே அந்த சாத்தியமாகும். ஏன்னா அவங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதை வந்து மாற்றினா மட்டும்தான் இதாகும். நான் ஓப்பன் டைப்பாக நம்மளுடைய ஆம்பை நான் காட்டுறேன். அதை எல்லா கஸ்டமருக்கும் நான் திறந்து காட்ட சொன்னால் நான் ஓப்பன் பண்ணியே காட்டுவேன். அந்த மாதிரியெல்லாம் நான் காட்டிகிட்டு தான் இருக்கேன். யாருமே பார்த்தீங்கன்னா வெறும் நான் ஒரு கடையிலலாம் போய் ஒரு பேனலை வாங்க போனால் கஸ்டமருக்கு நான் காட்டணுன்னா டிசைனு அதை ஃபோட்டோ பிடிச்சிக்கலாமான்னதுக்கு ஒரு கடையில் வந்து அதெல்லாம் ஃபோட்டோவெல்லாம் பிடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னார். அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. யாருமே வந்து பார்த்தா ஒன்று பார்க்கறதுன்றது ஒன்று இருக்குது, ஆனால் அது செய்கிறதுன்னு ஒன்று இருக்குது. ஏன்னா எல்லோரும் எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியாது. சின்ன ஒரு மாற்றம் அப்படியே அதை வந்து யாராலையும் கொண்டு வரவே முடியாது. நம்ம ஒரு செட்டு செய்கிறோன்னா அந்த செட்டு அதே மாதிரி இன்னொரு செட்டு நம்ம கொண்டு வரவே முடியாது. அது பார்த்தீங்கன்னா அது அவங்கவுங்களுக்கு அவங்க ஒர்க் பண்ணவங்களுக்கு மட்டுமே அது தெரிஞ்சதாக இருக்கும். அந்த மாதிரி சில விஷயமெல்லாம் இருக்குது. சொல்கிறதுனால யாரும் வந்து உடனே அதெல்லாம் செஞ்சிட முடியாது. கனெக்ஷன் வேணுமுன்னா கொடுக்க முடியுமா தவிர அந்த ஆடியோவை வந்து எடுத்துட முடியாது. அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டேஸ்ட் இருக்குது. அதனால் ஒன்றும் கிடையாது. அதனால் நீங்கள் டெக்னீஷியனுங்க வந்து புதுசாக கற்றுக்கிறவங்க வந்து கொஞ்சம் பார்த்து இதில் ஒன்று நிறையா பார்த்தீங்கன்னா லாஸ்டேஜ் நிறையவே இருக்கும். ஏன்னா அதெல்லாம் தாண்டி வந்தால் தான் கற்றுக்க முடியும். கற்றுக்கணுன்னு நினைக்கிறது பெருசு இல்லை, ஆனால் செலவு பண்ணுறதுக்கு தயாராகிக்கணும், அவ்வளோதான். நீங்கள் பண்ணுறது பாட வைக்கிறத விட அது எல்லாருமே பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் கொடுத்து பாட வைக்கலாம், ரன் பண்ணலாம். பட் அந்த ஆடியோ கிளியரன்ஸுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து அனுபவம் இல்லை இருக்கிறவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்சது ஒன்றா இருக்கும். அவங்களாலே இதுதான்னு சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த மெத்தேடு தான், இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும்னு சொல்லிடவே முடியாது அவங்களாலே. ஏன்னா அந்த போர்டை வச்சு செக் பண்ணும்போதும் டெஸ்ட் பண்ணும்போது மட்டும்தான் அவங்களுக்கு அது தெரிய வரும், இது லோவாக இருக்குது, இது ஹையாக இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரி தான் எல்லாமே டெக்னீஷியனும் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் ஒரு ஆடியோன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு இனிமையான தொழிலாக நான் பார்க்குறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு இது ரொம்ப பிடிச்ச தொழிலாக இருக்கிறதுனால நான் இதிலே எவ்வளோ நேரம் ஆனாலும் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் நான் இதில் ஒர்க் பண்ணுவேன். ஏன்னா என்னுடைய வலியெல்லாம் நான் இந்த இடத்த விட்டு அந்தாட்ட போகும்போது தான் அந்த வலியே எனக்கு தெரியும். அது இந்த இடத்துல உக்காந்துருக்கும் போது எனக்கு அந்த வலியே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக நான் அதில் வந்து ஊறிட்டுருக்கேன். அதனால் எனக்கு வந்து இந்த ஆடியோன்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப ஸ்டார்டிங் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ வந்து நான் ரொம்ப விரும்பி நான் செஞ்சது. பார்த்தீங்கன்னா அதுவே நான் கற்றுக்கிட்டு நானே செய்யும்போது இன்னும் இன்ட்ரெஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது எனக்கு. அதனால் இன்ட்ரெஸ்ட்டோடு நான் இந்த தொழிலை செய்கிறேன். என்னால் பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் நான் இன்னொரு தொழிலுன்னு சொல்கிறேன். நான் ஒரு பேக்கரியும் ரன் பண்ணிகிட்ருப்பேன். அந்த பேக்கரியும் நான் எனக்கு எது செஞ்சாலும் ஒரு தொழில், செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த தொழிலை நான் வந்து என்றைக்குமே நான் விட்டுற மாட்டேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் என்னுடைய தொழிலை நான் செய்கிற வேலையை பர்ஃபெக்டாக செய்யணும்னு நான் நினைப்பேன். இதுவே கிடையாது, நான் அந்த ஒரு வேறு ஒர்க்கை செஞ்சாலையும் கூட பர்ஃபெக்டாக செய்யணும். அது செஞ்சால் அதை ஒரு கடவுள் மாதிரி நான் நினைப்பேன். செய்யும் தொழிலே தெய்வம்னு நிறைய பேர் சுற்றி சொல்லியிருப்பாங்க.
அந்த மாதிரி எனக்கு கண்டிப்பாக இன்றைக்கி வரைக்கும் என் தொழில் தான் எனக்கு என்னை இந்த அளவுக்கு நான் வாழ வச்சுருக்கு, இந்த அளவுக்கு என்னை நிறுத்தியிருக்கு. எடுத்துகிட்டு வந்து மக்கள் மத்தியில் நான் ஒரு பேர் ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்கேன்னா அது என்னுடைய தொழிலாக இருக்கும், என்னுடைய நேர்மையாக இருக்கலாம். அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் மக்களுக்கு பிடிச்சதுனால தான் என்னையும் ஒரு மனிதனாக இந்த யூடியூப் மூலிமா எனக்கு நிறைய பேர் லைக் பண்ணியிருக்காங்க, ஷேர் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஃபோன் பண்ணியும் நிறைய பேர் பேசுகிறாங்க. எனக்கு தெரிஞ்சதே நான் சொல்கிறேன், தெரியாததை வந்து தெரியாதுன்னு நான் சொல்லிடுவேன் ஓப்பனாக. எல்லாம் வந்து தெரியாத நாம் சொல்லி அது ஒரு மிஸ்டேக் ஆகக்கூடாது. அதனால் நான் தெரியலன்னா தெரியலன்னு நான் ஓப்பனாக சொல்லிடுவேன். ஏன்னா எனக்கு எல்லாமே தெரிஞ்சவன் நான் தான்றதெல்லாம் எனக்கிட்ட இல்லை. எனக்கு தெரிஞ்சதை மட்டும் எனக்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். எனக்கு தெரியாததை நான் தெரியாதுன்னு நான் சொல்லிடுவேன். அதனால் நீங்கள் எதுவும் நான் ஏதோ மறைச்சி வைக்கணும் அப்படின்னால சொல்ல மாட்டேன்றாங்கன்னாலாம் நினைக்க வேண்டாம். நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், நிறைய பேர் கால் பண்ணியிருக்காங்க, நான் பேசியிருக்கேன், அவங்களுக்கு தெரியும் நான் இந்த மாதிரி ஆன்சர் பண்ணேன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே. இது போல் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி நண்பர்களே.